இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் பட்ஜெட் மீதான எதிர்பார்ப்புகள் குறித்தும் அவை நிறைவேற வாய்ப்பு உள்ளதா என்பது குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மறைவை அடுத்து தமிழக அரசியல் சூழல் பல்வேறு மாற்றங்களை சந்தித்து வரும் நிலையில் தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பின் தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இது என்பதால் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. எனினும் தமிழக அரசின் நிதிநிலை ஆரோக்கியமாக இல்லாததால் புதிய திட்டங்கள் பட்ஜெட்டில் இடம்பெறாது என சொல்லப்படுகிறது. தமிழக அரசின் மீதான கடன் சுமை ஏற்கனவே இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் உள்ளதால் இந்த பட்ஜெட் வழக்கம் போல் பற்றாக்குறை மற்றும் வரி இல்லாத பட்ஜெட்டாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களும் ஏற்கனவே செயல்படுத்தி வரும் இலவச திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்க வேண்டி உள்ளதால் புதிய திட்டங்களை அறிவிப்பதில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் மத்திய அரசு ஜிஎஸ்டி வரி பட்ஜெட்டில் பல்வேறு மாற்றங்களை உருவாக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் வறட்சி மாநிலமாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் வேளாண் துறைக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளது. மேலும் வழக்கம் போல கல்வி, சுகாதாரத்துறைகளுக்கு ஒதுக்கப்படும் தொகை மற்ற துறைகளை ஒப்பிடும்போது அதிகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் உள்ளாட்சி தேர்தலை கருத்தில் கொண்டு நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறைக்கான நிதியும் இந்த பட்ஜெட்டில் அதிக அளவில் ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. துறை வாரியாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள், அதன் தற்போதைய நிலை, அதில் உள்ள பிரச்சனைகள் உள்ளிட்ட தகவல்களை அதிகாரிகள் திரட்டியுள்ளனர். எதிர்க்கட்சிகள் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பும் போது அதற்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பதில் அளிப்பதற்கு ஏதுவாக இந்த தகவல்கள் திரட்டப்பட்டுள்ளதாக தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பட்ஜெட் மீதான விவாதம் ஐந்து நாட்களுக்கு நடைபெறுவதும் ஒவ்வொரு துறையின் மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் முப்பது நாட்கள் வரை நடைபெறுவதும் வழக்கம். ஆனால் இம்முறை இருபத்தி மூன்றாம் தேதி பட்ஜெட் மீதான குரல் வாக்கெடுப்பு முடிந்த பிறகு சட்டமன்றம் ஒத்திவைக்கப்பட்டு ஆர் கே நகர் இடைத்தேர்தல் முடிந்த பிறகே மீண்டும் அவை கூடும் என சொல்லப்படுகிறது. மேலும் நீட் தேர்வு, ஹைட்ரோகார்பன் திட்டம், விவசாயிகளுக்கான வறட்சி நிதி, தமிழக மீனவர்கள் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை இந்த கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் என எதிர்பார்க்கலாம். Sanjeevi, News seven Tamil, Chennai.